தமிழ் சினிமாவில் கட்டதுரை என்கின்ற வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து மிகவும் பிரபலமானவர்தான் நடிகர் ரியாஸ். இவருக்கு உமாரியாஸ் என்கின்ற மனைவியும் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உமாரியாஸ் அவர்கள் தொடர்ந்து விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மிகவும் பிரபலமானார். தற்பொழுது பல சீரியல்களிலும் நடித்து வருகிறார். ஆனால் ரியாஸ் அவர்கள் பெருமளவு தமிழ் சினிமாவில் நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் சீக்கிரத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என பல ரசிகர்களுடைய கோரிக்கையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்லாது இவர்களுக்கு இரண்டு மகன்களும் உள்ளன. அதில் மூத்த மகனான ஷாரிக் அவர்கள் தமிழில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியின் இரண்டாவது சீசனில் பங்கேற்று மிகப்பெரிய அளவில் ரசிகர்களுக்கு மத்தியில் பேசப்பட்டார். 49 நாட்கள் அந்த ஒரு பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேறினார். தொடர்ச்சியாக படங்களில் நடித்து வரும் ஷாரிக் கடந்த சில வருடங்களாகவே காதல் வயப்பட்டார் என்று சமூக வலைத்தளங்களிலும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் அந்த காதல் தற்பொழுது கல்யாணத்திலும் முடிவந்துள்ளது அப்படின்னு முதலில் இது வெறும் வதந்தி என்று நம்பப்பட்ட நிலையில் ஷாரிக்கினுடைய அம்மா உமாரியாஸ் அவர்கள் அந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். நெருங்கிய சொந்தங்களோடு ஆகஸ்ட் 8ஆம் தேதி தனது மகன் தன்னுடைய தேவதையை கரம்பிடிக்க உள்ளதாக கூறியுள்ளார் உமாரியாஸ். அவர் வெளியிட்ட பதிவில் தனது மகனை டேக் செய்ததோடு மரியா ஜெனிஃபர் என்பவரையும் டேக் செய்து தனது அன்பு வாழ்த்துக்களையும் தெரிவித்த நிலையில் அந்த மரியா தான் ரியாஸ் மற்றும் உமாரியாஸின் மருமகள் என்று தற்பொழுது உறுதியாகியுள்ளது. இதை கேட்டு பல ரசிகர்களும் அப்படி இவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.